சாந்தியா, என்னம்மா என்ன இது? எம்மா எங்க போற? இன்னும் ரொம்ப இழைச்சிருக்கிய, உடம்புக்கு என்னம்மா? அம்மா சாந்தி, உடம்புக்கு என்ன?
டிபி.
என்ன சோதனை இது? ஏம்மா, ராத்திரி பகலா என் கூடவே இருந்து கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு என் உடம்ப காப்பாத்தினிய, உனக்கு இந்த வியாதி வந்துட்டுதா? என்ன மகளே? ஆமா, இந்த உடம்போட நீ எங்க போற?
எனக்கே தெரியாது.
என்னம்மா இப்படி விரக்தியா பேசுற? சொல்லம்மா. சரி சரி, நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நீ பேசாம நீ படுத்து தூங்கம்மா, படுத்துக்கோ.
நேற்று நடைபெற்ற பயங்கர ரயில் விபத்தில் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரேதங்களில் புத்துநோய் ஆராய்ச்சியாளரான பிரபல டாக்டர் ரவியின் மனைவி சாந்தியும் ஒருவர் என்று கருதப்படுகிறது.
சாந்தி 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 சாந்தி.
ரவி, இது என்ன பைத்தியக்காரத்தனம்? நீங்க உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கலாம். உங்க லட்சியம் நிறைவேறணுங்கிறக்காகத்தான் சாந்தி அவ்வளவு பாடுபடுகிறது. உங்க வெற்றி தான் அவளுடைய கனவா இருந்தது. அந்த கனவு நினைவாக்குறது தான் நீங்க அவளுக்கு செய்யும் பிரத்யுபகாரம் ரவி. அப்போதுதான் சாந்தியோட ஆத்மா சாந்தி அடையும். ரவி, ரவி, எழுந்திருங்க. உங்க ராஜினாமாவை வாபஸ் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து கடமை செய்ய புறப்படுங்க ரவி. வாங்க வாங்க ரவி, வாங்க.
வாங்க ரவி, வாங்க.
சிவனேசா, மழை விட்டு எனக்கு சும்மா உள்ளியாடா சிவனேசா. நீங்க ஏன் பெரியய்யா இங்க வர்றீங்க? உங்களுடைய அந்தஸ்துக்கு நீங்க இங்க வரலாமா? ஏதோ ஏன் தலைவிதி நான் இங்க கிடக்கிறேன். பெரியய்யா, நான் ஏதோ சம்சார சாகரத்துல நீச்சி அடிக்க வேண்டாமா? ரெண்டு குழந்தை குட்டியை பெக்க வேண்டாமா? உங்களுக்கு நான் சாமியாரா இருந்தா போடுமா? யாராவது பர
நான் சாமியாரா இருந்து யாருக்கு என்னடா கெடுதல் செஞ்சேன்? நான் என்ன காட்டு கோடியா போயிட்டேன். உன்னை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தாண்டா இந்த உலகத்தில் நான் இருக்கிறேன். டே, ஆஞ்சநேயர் பக்தனா இருந்து இந்த மாதிரி மாயவரை சிக்கி மாடா உடச்சி ஓடா தேஞ்சு போயிட்டியடா. டே, உன்னை பார்த்தா அசோகவன சீதமா இருக்கடா. டே, புள்ள பூச்சி பயல தண்டத்திலக்கா.
கவலைப்படாதீங்க பெரிய ஐயா, காரியத்தை சாதிக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஏன் நம்ம அர்ஜுனன் அள்ளிக்காக மாத்திரை உரைக்கல, சுபத்திரைக்காக தவன் கிடைக்கலையா, ஜானகிக்காக நம்ம ராமச்சந்திரன் முறுக்கிலியாவில்லை.
டேய், 24 மணி நேரமும் நீ என் பக்கத்துல உட்கார்ந்து ராமாயணம் படிக்காத போனா எனக்கு தூக்கம் வருமாடா? டேய், இந்த பய கெட்ட அயோக்கியன்டா, மருந்துன்னு சொல்லி ஏதாவது கொடுத்தோன்னே சாகடிப்பான்டா. ஐயோ, எருமமாடு ஆயிட்டானே.
இந்த பசங்களை தெரியும் பெரியய்யா, இவங்களை நான் அளந்துதான் வச்சிருக்கேன். பெரியய்யா, எப்படியோ கஷ்டப்பட்டு என் கண்ணு மயில் வாகனத்தை, என் பேரழகி கிளியோபத்ரா மாதிரி இருக்கிற மயில் வாகனத்தை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் நம்ம வீட்டுல வந்து விழுந்துடுறேன் பெரியய்யா. இவங்களுக்கு நமக்கு ஒத்துக்குமா? நான் வந்துடுறேன், ராமாயணம் படிக்க போங்க. வந்துட்டோம். சின்ன பசங்க வர்றானுங்க பெரியய்யா, எருமை குத்து குத்துமா வயசான காலத்துல. போங்க, நிக்காதீங்க, போங்க, நிக்காதீங்க, போங்க.
இதுக்கு எப்படி மருந்து கொடுக்க போறானோ மாத்திரத்துக்கு.
ஐயோ, நாளைக்கு பேசலாம், போங்க போங்க, ஓடி போங்க. நாளை பசங்க கல்லா கட்டையில அடிப்பா, ஓடுங்க. மாமா
குடிமி சாமியார்கிட்ட தானே பேசியிருந்தாரு.
இல்ல, அவன் ஒரு பிச்சைக்காரன்.
ஜன்னல் வழி அவன் தோண்டி தெரியுது, உன் மந்தி மூஞ்சியை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கேடா. அஞ்சாம் பட வேலை தெரியா? இங்க இருக்கிற நியூஸ் அங்க கொடுக்குறியா?
மாமா, வித்தியாசமா நினைக்காத, உனக்கு பாதகமா போக மாட்டேன். எங்க பெரிய என்ன பார்க்காம வந்திருக்காரு, கவலை புடிச்சு போய் அவ்வளவுதான்.
பாத்தியா மாமா, எனக்கு தெரியும் இவனுக்கு உன் பேர்ல கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லை. பழகிறதெல்லாம் இங்க, பாசமெல்லாம் அங்க. பன்னிப்பய பன்னிப்பய.
அடே லேக்கா, போடாதே காக்கா. மாமா, திருப்புகழ் தாள அடிச்சு உன்னை மயக்கிறான். மாமா, எங்க பெரிய ஐயா எதுக்கு வந்தாரு தெரியுமா? நம்ம மயில் வாகனத்தை பத்தி கல்யாண விஷயமா உங்ககிட்ட பேசத்தான் வந்தாரு. அதே சஞ்சீவி பயலே, சமயம் சரியில்லடா, நீயே போய் உங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேள, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்டார். நான் தேதி கேட்டு சொல்றேன் அப்பா, நீங்க போங்கன்னு அனுப்பிச்சிட்டு வந்தேன். மாமா, ஒரு தேதி சொல்லுங்க மாமா.
அன்னக்காவடி பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்குற பையன் என்ன பாத்தியா?
ஐயோ, என்ன மாமா இடுப்ப ஒடிக்கிறேன்.
அது ஒழிஞ்சு எடுப்பு தானே.
மலை மலையா பச்சளைய அரைச்சு குவிச்சிருக்கேனே. மிலிட்டரி ஹோட்டலுக்கு மசாலா அரைக்கிற மாதிரி அரைச்சனே மாமா. லேகிய பாட்டிலுக்கெல்லாம் லேபிள ஒட்டின மாமா.
மாமா ஓட்டுறான் ஓட்டுறான் ஓட்டுறான்.
அதே ஒத்தட கொம்புடி சும்மா இடுறா, லேக்காவ வாயில அரைச்சு புடுவேன்.
வாங்க, நீ பேசாம இருந்தா உன் கிடக்கிறான் பொறிக்கடலை.
ரவி, ரவி,
டாக்டர், சாந்தியினுடைய தியாகத்தை பிரயோஜனம் உள்ளதாக்கணும். எப்படியாவது என்னுடைய ஆராய்ச்சியில நான் வெற்றி பெற்றே தீரணும். அதுக்குள்ள எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்கிறவே டாக்டர், பைத்தியம் பிடிக்காம.
ரவி, முதல்ல நீங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். தயவு செய்து என் பேச்சு கேளு. வாங்க வாங்க.
அத்தா, அத்தா, Coffee ready.
Thank you. ஐயா, என்ன காப்பி ஒரே சில்லுன்னு இருக்கு?
என்னங்க இப்பதானே போட்டேன்.
என்ன இப்பதான் போட்டேன், இனிமே எதுவும் கையால கொடுக்காது.
எங்க
டச் பண்ணாத. நீ டச் பண்ணதுனாலதான் சூடா இருந்த காஃபி இப்போ சில்லுன்னு ஆகி போச்சு.
போங்க, அந்த துடிச்சுக்கிட்டு இருக்கிற உயிரை காப்பாத்துங்க. புறப்படுங்க.
முடியாது, உன்னை விட்டுட்டு நான் போகவே முடியாது.
உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். லட்சியவாதிகள் சொந்த வாழ்க்கையில் என்ன லாப நஷ்டம் ஏற்பட்டாலும் வந்தது வரட்டும் போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார்கள். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். லட்சியவாதிகள் சொந்த வாழ்க்கையில் என்ன லாப நஷ்டம் ஏற்பட்டாலும் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார்கள். தங்கள் மன்னிப்பை கோரும் சாந்தி.
லட்சியவாதி, பெரிய லட்சியவாதி, மனைவியை காப்பாற்ற முடியவில்லை, லட்சியவாதி.
வந்தால் வரட்டும், போனால் போகட்டும் என்று கர்மமே கண்ணாயிருந்து வெற்றி பெறுவார். வந்தால் வரட்டும், போனால் போகட்டும், போனால் போகட்டுமே, யாருக்கு என்ன? போனால் போகட்டும், கவலை இல்லை, போனால் போகட்டும், போனால்.